சொல்ல சொல்லுங்க, சொல்லுங்க. அது என்ன சொல்றாங்களோ அதை அப்படி
ஏங்க என்ன முன்னாடி வாங்க. ஆமா, என்ன முன்னாடி திருப்பி சொல்லுங்க. அப்படி நின்னு ரவுண்ட் அடிச்சு
சொல்றது அப்படி சொல்லுங்க.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து,
கஞ்சா போதையில் இருந்து,
போதை பொருட் மயக்கத்தில் இருந்து,
போதை பொருள் மயக்கத்தில் இருந்து
இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். மாணவர்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
போதை பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
போதை பொருள் மாநிலமாக,
போதை பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
போதை பொருள் மாபியாவோடு,
போதை பொருள் மாபியாவோடு
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை,
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து,
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து
கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து,
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து
கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியிலிருந்து
தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ,
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு,
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு.
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே,
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ,
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு, சீரழியுது, சீரழியுது. கொலை, கொள்ளை, போதை பொருட்களால்.
வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது. என்னாச்சு என்னாச்சு? நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு? மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு. என்னாச்சு என்னாச்சு? பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. துணை போகாத, துணை போகாத, குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாத, துணை போகாத, அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரச பதவி விலகு, ஸ்டாலின் அரச பதவி விலகு. விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். போதை பொருள் கடத்துபவர்களுக்கு துணையா இருக்கும் விடியா ஆட்சியை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும் வேண்டும் வேண்டுமடா, வேண்டும் வேண்டும் வேண்டுமடா. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம், அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை தோற்கின் எப்படி வெல்லும்? நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும்புகழ். ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் வெல்கவே,
என்றென்றும் வெல்கவே, என்றென்றும் வெல்கவே.
என்றென்றும் வெல்கவே,